இயற்கை விவசாயம் விவசாயிகளுக்கு நன்மை பயக்கும், நுகர்வோரின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் மற்றும் நம் சுற்றுச்சூழலுக்கும் நல்லது. ஆனால் இயற்கை விவசாயிகள் எதிர்கொள்ளும் முக்கிய பிரச்சனைகளில் ஒன்று சந்தை பற்றாக்குறையாகும். தமிழ்நாட்டில் இயற்கை விவசாயத்தை ஊக்குவிக்கும் தமிழ்நாடு இயற்கை வேளாண் கூட்டமைப்பு சென்னை ஆர்கானிக் மார்க்கெட் மாதாந்திர இயற்கை உழவர் சந்தை சென்னையில் கீழ்ப்பாக்கம் CSI pain பள்ளி வளாகத்தில் நடந்தது.
இந்த சந்தையின் முக்கிய நோக்கம் குறித்தும் செயல்பாடுகள் குறித்தும் சமூக ஆர்வலர் இயற்கை செயல்பாட்டாளர் அனந்த் அவர்கள் எடுத்துரைத்து நிகழ்வினை துவக்கினார்.
நம்ம எப்படி திருப்பி திருப்பி, அதாவது lot more farmers have to go into organic farming, அதுக்கான market ஏற்படுத்தி கொண்டே வர வேண்டும். அதுக்காக TNIVK பல முயற்சிகள் எடுத்துக்கொண்டே இருக்கிறார்கள்.
வணக்கம். தமிழ்நாடு இயற்கை வேளாண் கூட்டமைப்பிலிருந்து இயற்கை வேளாண்மை முன்னிறுத்தி பல முன்னெடுப்புகள் இருக்கு. அதுல முக்கியமானது சந்தையை பார்க்கிறோம். இப்ப மதுரையா இருக்கட்டும், திருச்சியா இருக்கட்டும், நிறைய இடங்கள்ல. ஏன்னா அது வந்து நேரடியாக விவசாயியையும் நுகர்வோரையும் இணைக்கும் ஒரு பாலமாக கொண்டு வரோம். அது வந்து அந்த சந்தை தான் வந்து சிறப்பான நல்லுணவை நம்ம எல்லோரும் தட்டுக்கு கொண்டு வர முடியும். அதனால பல பயன்கள் இருக்கு. விவசாயிகளுக்கு நேரடியான தொடர்பு கொண்டு வரதுனால அவர்களுக்கு நியாயமான விலையும் கிடைக்கும், நுகர்வோருக்கு நல்ல விஷமில்லாத உணவு கிடைக்க முடியும். அப்படிதான் இப்ப சென்னையிலேயே அதை திருப்பி ஆரம்பிக்கணும்னு சொல்லி இங்க கீழ்ப்பாக்கத்துல இந்த CSI pain ஸ்கூல்ல ஒவ்வொரு மாதமும் முதல் ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரி நடக்கும். இது வந்து பல இடங்கள்ல இருந்து வந்திருக்காங்க. இது வந்து இயற்கை பருத்தியில வேலை செய்யறவங்களா இருப்பாங்க, இல்லைன்னா இந்த வேஸ்ட், நம்மளுடைய வேஸ்ட் எல்லாம் வந்து அதை வாங்கிக்கிட்டு போய் அதை ரீஜெனரேட் பண்றவங்களா இருப்பாங்க. இல்லை ஏன்னா அந்த கீரைகள், காய்கறிகள், தர்மபுரியில இருந்து ஒரு பெரிய விவசாயிகள் குழுக்கள் வருது. அரக்கோணத்துல இருந்து ஒரு பெண்கள் குழு, அவங்க வந்து பல பொடிகள், பொடி வகைகள், உணவு வகைகள் சமைச்சு கொண்டு வரவங்க இருக்காங்க. தரணின்னு சொல்லி ஒரு இயற்கை விவசாயி எண்ணெய்கள் பண்றாரு, அவர் கொண்டு வர்றாரு. பல நேரடியான விவசாயிகள், விவசாயிகள் குழுக்கள், விவசாயிகள் கூட ஒர்க் பண்றவங்க இவங்க எல்லாருமே. ஸோ இது வந்து ஒரு விதத்துல உத்தரவாதம், அஷ்யூர்டு கேரண்டி இருக்கு, டிரான்ஸ்பரன்சி இருக்கு, ட்ரேசபிலிட்டியும் இருக்கு. ஆனா அவர்களுக்கு நியாயமான விலையும் கிடைக்கும், நம்மளுக்கு நல்ல பொருளும் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு அழகான சந்தையாக இதுல பல பல அது கூட கிட்ஸுக்கான ஆக்டிவிட்டிஸ், குழந்தைகள் வந்து அவங்களுக்குள்ள விளையாட்டுகள், அவங்களுக்கான சில அரங்குகள் தனியா இருக்கு. அதே மாதிரி ஒர்க் ஷாப்ஸ், நிறைய பயிற்சி பட்டறைகள் நடக்கும். புத்தகங்கள் இங்க இந்த ஆல்டர்னேட் வேர்ல்டை பத்தி, சுற்றுச்சூழலை பத்தி புத்தகங்கள் கிடைக்கும். அதே மாதிரி எக்ஸ்பர்ட்ஸ் இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா அரியனூர் ஜெயச்சந்திரன், சாந்தஷீலா நாயர் மேடம், வெற்றி மாறன் இவங்கெல்லாம் வந்திருக்காங்க. அதே போல பலரும் வந்து கலந்துரையாடல்கள் நிறைய நடக்கும். ஸோ இந்த இடம் ஒரு வர்த்தகமாக, ஒரு காமர்ஸாக மட்டும் இல்லாமல் பல விஷயங்களை முன்னிறுத்தி எடுத்துட்டு போகும். இயற்கை வேளாண்மையை முன்னிறுத்தி எடுத்துட்டு போகும். சுற்றுச்சூழல் நம்மளுடைய பங்களிப்பு என்னவாக இருக்க முடியும் அப்படின்னு நம்மளாம் பார்த்து இது வந்து ஒரு பிளாஸ்டிக் ஃப்ரீ ஆகும். ஸோ இப்போ உங்களுக்கு என்ன வாங்கணும், வேற சில பொருட்கள் வாங்கணும்னா நீங்க வந்து ஒரு உங்க கொள்கலன்களோ இல்லைன்னா பையோ கொண்டு வர்றது மிகவும் அவசியம். இங்க பிளாஸ்டிக்ல எல்லாம் போட்டு தர மாட்டாங்க. ஸோ மொத்தத்துல இது வந்து ஒரு சிறப்பான மன நிறைவான ஒரு நிகழ்ச்சியா இருக்க முடியும். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும், ஒவ்வொரு மாதத்தின் முதல் ஞாயிற்றுக்கிழமையும் இங்கு வர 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 வரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று இயற்கை வேளாண்மைக்கும் ஆரோக்கியமான வாழ்வு முறைக்கும் தேவையான கருத்துக்களை சிறப்பாக பகிர்ந்து கொண்டார் ஓய்வு பெற்ற IAS அதிகாரி சாந்தா ஷீலா நாயர் அவர்கள்.
Pollination is affected. உங்க கிராப் ஃபெயிலியருக்கு தேனி இல்லாத காரணமா இருக்கலாம். தேனி எதுக்காக செத்துது? Too much of pesticide in the atmosphere. அதனால so it's not only the human.
இந்த மாதிரி ஒரு ஆர்கானிக் ஃபார்மர்ஸ் market சிட்டிக்குள்ள, அதுவும் சிட்டியோட சென்ட்ரல் பிளேஸ் ஹில் டாப் மாதிரி ஒரு இடத்துல வச்சது ஒரு முன்மாதிரியாக இருக்கிறது. அது ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்னைக்கு ஹெல்த் கான்சியஸ்னஸ் நிறைய இருக்கு. பீப்புள் வந்து நல்ல food சாப்பிடணும்னு நினைக்கிறாங்க. பட் எங்க கிடைக்கும், அது எப்படி இருக்கும், அது உற்பத்தி செய்யற மக்கள் யாரு, அதெல்லாம் அவங்களுக்கு தெரியவே தெரியுது இல்லை. இன்னைக்கு குழந்தைங்களுக்கு கூட மில்லட்டு, எல்லாரும் மில்லட்டை பத்தி பேசுறாங்க. நான் யாரும் மில்லட்டை பார்த்ததில்லை, அந்த பொருளை பார்த்ததில்லை, விவசாய பொருட்களை பார்த்ததில்லை, விவசாயிகளை பார்த்ததில்லை, விவசாயத்தை பார்த்ததில்லை, வயலை பார்த்ததில்லை. அதனால அதெல்லாம் அவங்க கண்ணு முன்னால கொண்டு வந்து நிறுத்துற மாதிரி அந்த விவசாயிகளுடைய பொருட்கள், அதிலிருந்து தயாரிப்பு செய்யக்கூடிய நல்ல உணவுகள், நல்ல ஆரோக்கியமான உணவுகள், நல்ல nutritious food, nutritious snacks, plus most important diversity in food. இப்போ ஒரே சாப்பாடு தான் எல்லாரும் சாப்பிடுங்க. அந்த புழுங்கல் அரிசி, பச்சை அரிசி, அதோட சேர்த்து ஏதாவது சாப்பிட்றாங்க. தவிர இந்த ஃபுட்டு சாப்பிடணும்னா எத்தனை விதமான வெஜிடபிள்ஸ் சாப்பிடணும், அதுல எத்தனை ஆர்கானிக் வெஜிடபிள்ஸ் சாப்பிட்டா அதனால நியூட்ரிஷன் எவ்வளவு இம்ப்ரூவ் ஆகுது, அதோடு சேர்த்து கிழங்குகள், டியூபர்ஸ், அதர் oil seeds, pulse seeds, variety of food that gives you the best nutrition. அது இங்க வந்து இந்த சந்தையில அதை மிகவும் அழகாக எடுத்து காட்டியிருக்கிறார்கள். இந்த மக்கள் இதை தேடி வந்த மக்களுக்கு அவங்களுக்கு ரொம்ப பாராட்டு. ஏன்னா இவ்வளவு தூரம் வந்து இந்த நல்ல ஒரு சக்சஸ்ஃபுல் மார்க்கெட்டா நடத்துறதுக்கு உதவி இருக்காங்க. ஆனா நம்ம வந்து இதன் மூலமாக இந்த கொள்கைகள் உட்கொள்ளாத மக்களுக்கு போய் சேரணும். அதுக்கு நம்ம கன்சியூமர்ஸ் இங்கிருந்து வாங்கி கொண்டு போற பொருட்களை வாங்கி கொண்டு போவாங்க, அவங்கள நீங்க இன்டர்வியூ பண்ணி அவங்க சொல்லணும், நாங்க இதை சாப்பிட்டோம், நாங்க இதை யூஸ் பண்றோம், அதனால இந்த பலன் இருக்குன்னு தெரிஞ்சா மற்ற மக்களுக்கும் அது ஒரு நம்பிக்கையாக இருக்கும். அதனால இம்மாதிரியான சந்தைகள் பல இடங்களில் செய்ய வேண்டும். மிக முக்கியமாக இது ஒரு பள்ளிக்கூடத்தில் செய்திருக்கார்கள். அது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயம். ஆனா பள்ளி குழந்தைகளுக்கும் போய் சேர்ற மாதிரி சொன்னா நல்லா இருக்கும். அவங்க வந்து இன்றைக்கு ஒரு ஃபேமிலியில குழந்தைங்க தான் டிசைட் பண்றாங்க என்ன சாப்பிடுறதுன்ட்டு. குழந்தைங்க கேக்குறாங்க எங்களுக்கு இது வேணும் அது வேணும்னு. அவங்களுடைய டேஸ்ட் அவங்களுடைய விருப்பத்தை மாற்றி அவங்க வந்து ஃபார்மர்ஸ் எப்படி ப்ரொடியூஸ் பண்றாங்கனால அந்த உணர்ச்சிகள் எல்லாம் சொல்லிக் கொடுக்கறது இந்த ஒரு market மாதிரி ஒரு அமைப்பு ரொம்ப நல்லது. It's just not just a market. இதோ விற்பனை சேல்ல வாங்கிட்டு போறாங்கன்னு மட்டுமில்ல, பல கொள்கைகளை நம்ம சொல்றோம், பல நல்ல கருத்துக்களை நம்ம எடுத்து சொல்றோம். விவசாயி இயற்கை விவசாய பாதுகாக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு கருத்தை நம்ம எடுத்து சொல்றோம். அதுக்கெல்லாம் இது ரொம்ப முக்கியமாக இருக்குது. தொடர்ந்து இது செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இயற்கை முறை விவசாயத்தின் தேவைகள் என்ன, மக்களிடையே அதை கொண்டு செல்வதில் உள்ள சவால்களையும் சிக்கல்களையும் எடுத்துரைத்து பல பயனுள்ள கருத்துக்களையும் வழங்கினார் இயற்கை வேளாண் பயிற்சியாளர் வெற்றிமாறன் அவர்கள்.
தான் ஃபர்ஸ்ட் ஒரு பார்வையா இருக்கு, பேச்சா இருக்கு. ஆனா இந்த ஆர்கானிக் அப்படின்றது, இந்த இயற்கை உணவுப் பொருள் அப்படிங்கிறது நாம சொல்றது நம்மை தாண்டி நம்மாழ்வார் வந்து எங்களுக்கு சொல்லி கொடுத்தாரு. எல்லா உயிரும் நல்லா இருக்கணும்னு தான் நம்ம இயற்கை விவசாயம் செய்யறோம் அப்படின்னாரு. மண்ணு பாதுகாப்பா இருக்கணும், சுற்றுச்சூழல் பாதுகாப்பா இருக்கணும், எல்லா உயிருக்கும் நல்ல உத்தரவாதப்படுத்துறதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு ஒரு மிக முக்கியமான ஒரு ஐயா.
விவசாயிகள் தங்கள் பொருட்களை விளை வைத்து விற்பனை செய்திட சந்தைப்படுத்துதல் மிக முக்கியமானதாக இருக்கும் சூழலில் இத்தகைய நிகழ்வுகள் அவர்களுக்கு ஊக்கமளிப்பதோடு மக்களுக்கும் இயற்கை விவசாயிகளுக்கும் உள்ள தொடர்பை வலுப்படுத்துகிறது என சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற இயற்கை விவசாயி ஜெயச்சந்திரன் உரையாற்றினார்.
அரிசியை கொடுத்தார்கள், சர்க்கரையை கொடுத்தார்கள், கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த உணவகம் உணவுக்கு உத்தரவாதம் என்றுதான் சொல்லுகின்றார்கள். ஆனால் ஊட்டமான உணவை கொடுத்தார்களா என்றால் அது கேள்விக்குறியாக.
இந்த சந்தையின் முக்கிய நோக்கம் வாடிக்கையாளர்களுக்கு பாதுகாப்பான உணவு மற்றும் விவசாயிகளுக்கு நியாயமான விலை வழங்குவதாகும். உழவர் சந்தையில் இயற்கை விவசாயிகள், மகளிர்கள் மற்றும் சமூக நிறுவனங்கள் ஆகியோர் கொண்ட 20 அரங்குகள் இயற்கை மற்றும் சுற்றுச்சூழலுக்கு ஏதான தயாரிப்புகளுடன் இருந்தன. சந்தையில் நஞ்சில்லா இயற்கை காய்கறிகள், கீரைகள் மற்றும் பழங்கள், ஆர்கானிக் மல்லிகை பொருட்கள், பாரம்பரிய அரிசி, சிறுதானியங்கள், செக்கில் ஆட்டிய எண்ணெய், பருப்பு வகைகள், வெல்லம், மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள், இயற்கை சாயம் கொண்டு கையால் செய்யப்பட்ட இயற்கை பருத்தி ஆடைகள் மற்றும் சுற்றுச்சூழலுக்கு உகந்த வீட்டு உபகரணப் பொருட்கள், வாடிக்கையாளர்களுக்கு சுவையான ஆரோக்கியமான சமைத்த உணவு மற்றும் தின்பண்டங்கள், மூலிகை நீர் மற்றும் பானங்கள் இந்த சந்தையில் இருந்தன. விவசாயிகள் திருச்சி மாவட்டம் முசிறி, தருமபுரி மாவட்டம் அரூர், ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் என பல ஊர்களிலிருந்து வந்தனர். பிளாஸ்டிக் இல்லாத ஜீரோ வேஸ்ட் நிகழ்வாக அமைந்த சென்னை ஆர்கானிக் சந்தையில் இயற்கை வேளாண்மை, சுகாதாரம் மற்றும் சுற்றுச்சூழல் குறித்து முக்கிய நிபுணர்களின் அமர்வுகள், பயிற்சி பட்டறை மற்றும் குழந்தைகளுக்கான அரங்குகள் சிறப்பாக நடந்தது. இந்த சென்னை ஆர்கானிக் சந்தை நிகழ்வினை சிறப்பாக சமூக ஆர்வலர் கார்த்திக் மற்றும் அவரது குழுவினர் ஒருங்கிணைத்து செயல்படுத்தினர். ஒவ்வொரு மாதமும் முதல் ஞாயிற்றுக்கிழமை நடக்கும் இந்த சந்தையில் நீங்களும் பங்கேற்கலாம். தொடர்புக்கு 9962043710 மற்றும் 8939138207.